இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், theepa பஸ் எடுத்துட்டேன்.
வீடியோல வந்து நாங்கள் நாங்கள் ஓ கடையெல்லாம் போட்டு கொடுத்தீங்க.
இப்போ வீடியோ பார்க்குறேன் நீங்களா? இந்தியாவில் பார்த்தேன் நீங்கள். லண்டனில் இருக்கிற அக்கா வந்து உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. இன்றைக்கி நான் வந்து ஒரு இடத்துல இருக்கிறேன். அது கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தெரியும் அங்கே வந்திருக்கிறோம்ண்டு. இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அதாவது இன்றைக்கு ஒரு சுற்றுலா பயணம் சொல்லலாம். நான் மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், theepa பஸ் எடுத்துட்டேன். இந்த பஸ்ஸில் தான் கூட்டி கொண்டு போக போகிறேன். இல்லை இல்லை பஸ்காரர் வந்தால் கேட்டால் அடிப்பா theepa. சரியா? இந்த பஸ்ஸில் தான் இன்றைக்கி எல்லாருமே சுற்றுலாவுக்கு போக போகிறோம். பஸ்ஸில் போக போகிறோன்றக்கே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் யாரை கூட்டிக் கொண்டு போக போகிறேன்ட்டு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இருந்தாலும் வாங்க மிச்சத்தை நேரடியாக காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், பஸ்ஸுட கலரும் இன்றைக்கு இந்த ட்ரெஸ்ஸுட கலரும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த டொப் தான் இருக்குது. எல்லா நாளும் ஒரே டொப் போடுற மாதிரி ஃபீல் ஆகுது. உடுப்பு வாங்கணும்னு சொல்கிறேன், வீட்டை வாங்கி தராங்க. இல்லை சரி, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உடுப்பு வாங்குவோம். இப்போ வணக்கம். Election கேட்குற மாதிரியே இருக்கு. வணக்கம் வணக்கம். ஹாய்,
அக்கா அக்காலே அம்மாயா
என்ன செய்றீங்க? எங்க போக போறீங்க?
பார்த்தோண்டான அம்மா பார்த்தோண்டான
பர்த்டே கொண்டாடுனீங்களோ? எப்ப?
இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமையா? நல்லா இருக்கு. ஓய்
வந்துட்டாங்க.
வந்துட்டாவா தீபாக்கா?
அண்ணா போகாதீங்க.
தீபாக்கா வணக்கம். என்னப்பா எங்க யோசனையில போகுது கடல்?
தங்கச்சி பிடிக்க அசியா பேர் அசியா ராசியா ரெண்டு.
அசியா ராசியா சார்
ம் ராசியா
ஏன் யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க? அங்க பாருங்க, ஒரு தங்கச்சியை கூட்டி கொண்டு வந்திருக்கேன்.
வர நே நே நேருக்கு வந்தா நேருக்கு
அங்க பாருங்க, ஒரு தங்கச்சி. கேட்டீங்களா? ஓகே, என்ன பேர் கேட்டீங்களா?
சுகாசினி
கேட்டுட்டீங்களே.
இந்த அவாக்கு தெரியும்.
அங்கே பூ கொண்டு வச்சுது வடிவ.
ஓ, கொண்டு போட்டேன் பூ கொண்டையா?
ஓ அம்மா தான் வச்சு விட்டோம் அண்டை குடிய.
ஏன் சார், நான் கொண்டு போறேன்.
ஆமாம், உங்களை வச்சு பற்றி.
எனக்கு தாங்களே நொண்டு.
எங்கே போறீங்க?
ஆ இருங்க இருங்க, வாங்க வாங்க வந்து
எங்கே போறீங்க? வேணாம்,
ஆ
இருங்க.
எங்கே போறீங்க? வேணுங்க வேணாம்.
விளங்க இல்லம்மா, உங்களை விட எங்க போனேன்னா நான் இவ்வளவு நாளும் அங்க இருந்தேனா.
எங்கே போறீங்க? இங்கே வீட்டு
மைக்கெல்லாம் கீழே விழுத்தினா கதைக்கிறது ஒன்றும் கேட்காது. பிறகு கேமராமேன் பேசுவார் எனக்கு. ஒழுங்கா ஒன்றையும் பாவிக்க தெரியாத ஒன்றெல்லாம் பேசுவீங்க. கேளுங்க, பேசுவீங்க ஒன்று.
பேசுங்க. பேர் தான் அடிப்பீங்க.
ஆ எதால அடிப்பீங்க? இந்த அதை தூக்கி அடிச்சு விடுவோம்.
ஆ ஆ
என்ன அந்த அந்த அங்கால இருக்கு. ஆ என்ன சாப்பிட்ட நீங்க எல்லாரும்?
எல்லாம் உப்புமா.
உப்புமா எனக்கு வச்சு நீங்களா? பசிக்குது எனக்கு.
இதுக்கு சாப்பாடு சாப்பிடும் சோறு இருக்கு.
சோறு இருக்கோ? சோறும் கறி, கறி முட்டை, செமன் சம்பல்.
கறி, முட்டை, செமன் சம்பல், உருளைக்கிழங்கு, பருப்பு, வெள்ளை வெள்ளை சம்பல், வடை வடை எல்லாம் இருக்கு.
யார் வாரது? நல்லா இருக்கு. கிரியாசக்தி. ஓய்
அடுத்துட்டீங்க நிறைய காய். ஆ அண்ணா அடுத்துட்டீங்களா?
ஓய் தீபாக்கா,
சாப்பிட்டு சாப்பாடு சாப்பாடு சோறு கொடுங்க. சாப்பாடு
மருதாக்கா மருதாக்கா.
எனக்கு இது பிடிக்கவே இல்லை அந்த சட்டை. எனக்கு புது சட்டை வாங்கி தரவே இல்லை.
எங்கள் அக்கா பலகாரம் கொண்டு வந்தாங்க. இங்கே வரல, ஏன் வரல பலகாரம்? இந்த பிறந்தா இந்த பிறந்தா வாங்க கடந்த பதினாறு மாதம் தமிழ் வந்து
நல்லா இருக்கு சட்டை. ஆமா.
எல்லாம் மறந்துட்டீங்க என்ன?
ஐயோ நான் மறக்கே இல்லம்மா ஒருத்தரையும். நான் கொஞ்சம் வங்காள வேலை கூடனால உங்களை சந்திக்க வர கிடைக்கல.
ஏன் இவ்வளோ நாளா வேலை?
ஆ மறக்கல்லம்மா,
மறந்துட்டீங்களே.
ஏன் இவ்வளோ நாளா வேலை?
இவ்வளவு நாள் கொஞ்சம் வேலை கூட, மழையும் தானே தொடர்ந்து.
ஆ
அப்ப மழைக்குள்ள நினைஞ்சா காய்ச்சல் வந்துடும். அப்ப அதனால நான் வலிக்கிறேன் இல்லை.
வீடியோல வந்து நாங்கள் நாங்கள் ஓ
இப்ப வீடியோ பாக்குறேன் நீங்களா? இந்தியால பாருங்க,
அந்த கடைக்கு வந்து கடையெல்லாம் போட்டு கொடுத்தீங்க.
பார்த்த நீங்க. அப்ப இந்த வீடியோ பார்த்தோன்னா இருக்கிறீங்க. எல்லாரும் எங்க போக போறீங்க?
நடுவுக்கு
மடுவுக்கு போக போறீங்களா? யார் சொன்னா மடுவுக்கு போறான்னு? நான் சொல்லவே இல்லையே. என்ன நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
நீங்க தான் சொன்னீங்க.
நான் இப்பதான் பண்ணேன்.
நீங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்களே அம்மாக்கு அம்மாக்கு
எப்ப சொன்னா? அம்மாவுக்கு சொன்னானோ? டீச்சர் அம்மாட்ட சொல்லிட்டேனா? இப்ப எத்தனை டூருக்கு படிக்கிட்டீங்க எல்லாரும் சொல்லுங்க பாப்பா. எங்க எங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க?
நாங்கள் ரிசாபாம்பு போனாங்க, பூங்காவுக்கு போனாங்க, இப்போ மடுவுக்கு போகிறோம்.
ஓ ஓ ஓ
கச்சாப்பை போனாங்க, இப்போ மடுவுக்கு போகிறோம்.
இதோட டூர் எல்லாம் முடிக்கிறோம் சரியோ?
ஓ
இனி இல்ல தானே பாக்குறது ஒரு இடமோ?
இல்லை இல்லை.
எல்லாம் பார்த்துட்டேன் தானே?
ஆ.
பிறந்திருக்க உன்னை எண்ணித்தானா வளர்ந்திருக்க, நான் நீ சொன்ன சொல்லு காதோரமாய் இப்போ வந்து வந்து கேக்குதம்மா. நான் சொன்ன சொல்லு காதோரமாய் இப்போ வந்து வந்து கேக்குதம்மா. நீ அழுதால் தாங்கிட மாட்டேன், நாள் முழுவதும் தூங்கவும் மாட்டேன், கண்ணிமை போல் காத்திருப்பேன். என்ன வெக்கம் மடுகு, என்ன வெக்கம்? இல்ல சொன்ன மடுவுக்கு போற மாட்டேன்.
நான் சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் இயங்குகிறேன். காலமுள்ள வரைக்கும் கலடி கிடக்க நான் தான் விரும்புகிறேன். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றா சங்கமா, நீ சொல்லிவிட்ட பிறகு மழையிலேயே மாதயங்குறாய்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வின்றா போராடும் பொற்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலென்று நம்பியவே, நம்பிக்கை என்பது வேண்டும் ஒரு நாளும், நிச்சயம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளும்.
சரி, இப்போ எல்லாம் சுற்றுலாவுக்கு தயாராகிட்டோம். இப்போ அவங்களுக்குரிய சாப்பாடு போகுது. என்கிட்ட இப்போ கடையிலேருந்து வாங்கி கொடுக்க இல்லாத தானே, ஒத்து வராது சில வேலை. அதனால இப்போ சாப்பாடெல்லாம் இங்கேருந்தே சமைச்சு கொண்டு போகிறோம். சாப்பாடு டைம் போடலாம் தானே? எல்லாம் ரெடியா போகிறதுக்கு? எல்லாம் ரெடியா? பாட்டு போடவா? போய் நீங்கள் கேளுங்க டிரைவர்கிட்ட, இன்றைக்கு வேனில் பாட்டு இருக்க வந்து வாங்க கேட்பேன். போன முறை போவேக்க பாட்டு இருக்கையில அதோட தூரம் கூடவா? அப்போ இந்த முறை கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பாட்டு வேணுமா? கேளுங்க, பாட்டு இருக்கா? அந்த முறை உங்கள்கிட்ட பாட்டு பாட்டி இருக்கோ? வேன்ல பாட்டு பாட்டி இல்லாட்டி நாங்கள் ஏற மாட்டோம், அதையும் சொல்லிட்டேன். பென்ட்ரைவ் எல்லாம் இருக்கா பிள்ளைகள்ட்ட?
அப்ப இதை வைங்க, இதை வைங்க. முதல்ல கொதிய கறியை வச்சா பாட்டு பிறகு பார்ப்போம்.
எங்களுக்கு அதுதான் முக்கியம். வேணாமா, பாட்டு இருந்தா தான் பெறுவோம்.
அவன் நாங்கள் ஏற்றுறோம். நின்று அவசரப்படாத மாநில மைய மைய ஜெயந்தியை காட்டுங்க, நாங்கள் ஏற்றுறோம். உங்களை கேட்டா விழுந்து விழுந்து போனான்னு சொன்னேன், விழுந்து போனான்னு சொன்னேன். ஓ கொண்டு வா. ஏன் விடுங்க?
முடி நிறைய வளர்ந்துட்டா, இது மட்டும் வளர்ந்துட்டா, அப்ப டக்குனு வெட்டி விடு.
ஆ ஆ இந்த எனக்கு எவ்வளோ வந்துட்டு இந்த வந்து ஆ நான் ஏற்றுறேன் ஏற்றுறேன்.
இல்ல, ஒரு ஆள் உள்ள வருங்க, அனு உள்ள வருங்க. ஜெண்டியக்கா
காலை தூக்குவா, காலை தூக்குவா, புரியுங்க.
அவ ஏறுவா, எனக்கு தெரியும். ஜெண்டியக்கா எனக்கு கஷ்டம் தர மாட்டா.
நந்தகுமார்
இல்ல இல்ல இருந்து வர மாட்டீங்க. தூக்கி வைங்க,
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, வாங்க. காலை தூக்குங்க.
தூக்கி வைங்க, தூக்கி வைங்க,
நடிக்கிறாங்க.
தூக்கி வைங்க, தூக்கி வைங்க. நேரம் போதும்மா, உங்களோட பின்னால் நிறைய பேர் நிக்கிறாங்க. ம் அவ்வளோதான். விழுந்துருவா.
நான் ஆறு.
நீ யாரு? சரி அம்மா, நான் விழுந்துருவேன்.
ஒழுங்குங்களேன் ஜெயந்தியக்கா.
ஓய், உங்களோட பேர் என்ன?
கிரியாசக்தி.
ஆ, கிரியாசக்தி. உங்களோட பேர் என்ன? பெயர் என்ன பெயர்? பவித்தனா. உங்களோட பேர்?
மாலினி.
ஆ, மாலினி. போலாம். உங்களுக்கு?
அயோடி.
மயூரி. வா.
தீவாக்கா என்னதான் புரியுது?
வா.
தெரியும் தெரியும் உங்களுக்கு எங்க இருக்கு.
ஓய் ஓ, இப்போ தெரியும், உண்டே தெரியும் தானே. எல்லாம் சரியா? இப்போ எங்கே போக போகிறோம் நாங்கள்? மடுவுக்கு போக போகிறோம். யார் சொன்ன மடுவுக்கு உண்டு? நீங்களா சொன்னது? நான் மடுவு கூட்டிகிட்டு போகிறேன். நான் பக்கத்தில் இருக்க பார்க்கவே கூட்டிகிட்டு போக போகிறேன். சரி, ஓகே. இப்போ நாங்கள் வெளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். வேலை உள்ள ஏறிட்டாங்க. இனி நான் ஏறுறது மட்டும்தான். Okay, bye.
நானே இந்த காட்சி கொண்டு இருக்கக்கூடாது, போய் மெழுகுதிரியை கொளுத்துவோம் உள்ள. இப்போ இந்த மெழுகுதிரி என்னதுக்காக கொளுத்த போகிறோம்டா, இன்றைக்கு வந்து லண்டன்ல இருக்கிற அக்கா வந்து தங்களோட கணவரோட இருபதாவது ஆண்டு நினைவஞ்சலிக்கு தான் இந்த ஒழுங்கை செய்திருக்கிறாங்க. இன்றைய நாளில் அவங்கள எல்லாருமே வெளியில கூட்டிக் கொண்டு போய் அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுங்க. தன் கணவருக்கு அதுதான் விருப்பம், அப்படியெல்லாம் செய்து அவருக்கு விருப்பம் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. பெயர் விவரங்கள் ஒன்றுமே குறிப்பிட வேணாம்னு இருக்கிறாங்க. இடத்தை மட்டும் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ அவருக்காக தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மிளகுதிரி கொளுத்தி இன்றைக்கு அவருக்காக ப்ரே பண்ண போகிறோம். வாங்க போவோம்.
உண்மை எல்லாம் அளவுக்கு அதிகம் அன்பு செய்கின்ற ஆண்டவரே, உம்மை நோக்கி வந்திருக்கின்ற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த குடும்பத்தை நீர் தாமே ஆசீர்வதித்தருளும். இவர்கள் ஒவ்வொருவர் மேலும் உமது தூயாவியின் அருளையும் வல்லமையும் அபிஷேகத்தையும் பொழிந்து ஆட்கொண்டு வழி நடத்துகிறோம். இவர்களது வாழ்வில் வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நீர் தாமே கூட இருந்து இவர்களது வாழ்வு, கல்வி, தொழில்துறை, எதிர்காலம் ஒவ்வொன்றிலும் எந்த நிலைமைகளிலும் நீர் தாமே கூட இருந்து இவர்களை கரம் பிடித்து வழி நடத்த ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியின் வழியாக நிறைவாக வழங்குவாராக.
சரி, எல்லாரோட எங்க போயிட்டு வந்தீங்க? மடு பார்த்துட்டீங்களா? சரி, எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோமா? சந்தோஷமா எல்லாம் பார்த்தாச்சா? இதோட எல்லாம் முடிஞ்சுதானே ட்ரிப் எல்லாம்? டீச்சர் முடிஞ்சுதானே ட்ரிப் எல்லாம்? அவங்கள முடிஞ்சா ட்ரிப் எல்லாம் இதோட முடிஞ்சா? இனி எங்கேயும் போறதுக்கு இல்லை தானே? எல்லா இடம் பார்த்தா தானே? அப்ப எங்க
வள்ளிவர கோயிலுக்கு வள்ளிவர கோயிலுக்கு வள்ளிவர கோயிலுக்கு
வள்ளிபுரம் கோயிலுக்கு போறீங்களா? நான் பேரே இல்லை.
வள்ளிவர கோயிலுக்கு
வள்ளிபுரம் கோயில் பருத்துறையில இருக்கு.
வள்ளிவர கோயிலுக்கு நாங்கள் போகிறோம்.
நீங்க போறீங்களா? அப்போ எனக்கு சொல்லுங்க, நானும் பாறேன்.
ஆ
சரி, இன்றைக்கு நீங்க யார் உங்களை கூட்டிட்டு வந்தது?
தீவாக்க
தீபாக்கா கூட்டிட்டு வந்தாண்டா? தீபாக்கா யாரு காசு தந்ததை கூட்டிட்டு வர சொல்லி?
டீச்சர்.
டீச்சரா?
ஆ
டீச்சரா காசு கொடுத்த நீங்க தீபாக்கா கூட்டிட்டு போக சொல்லி? டீச்சரம்மா நீங்க தான் காசு தான்
டீச்சர் அம்மா
டீச்சரம்மா தந்தவ?
அப்புறம்
டீச்சர் அம்மா அனுமதி எடுத்துட்டு வந்தவ உங்களை கூட்டிட்டு போறதுக்கு.
அனுமதி அனுமதி எடுத்துட்டு ஆ
இன்றைக்கு உங்களை கூட்டிட்டு போக சொன்னது லண்டன்ல இருக்கிற ஒரு அக்கா வந்து தங்களோட கணவரோட இருபதாவது ஆண்டு நினைவஞ்சலி இன்றைக்கு.
ஆ
அப்ப அதுக்காக நீங்க போன முறை வீடியோல ஒன்றுல கேட்டிருந்தீங்க தானே, மடுவுக்கு போகணுமாண்டு. யார் கேட்டது மடுவுக்கு போகணுமாண்டு? ஆ, நீங்க இல்ல இங்க. அப்ப நீங்க கேட்டதுக்காக தான் இன்றைக்கு உங்களை மடுவுக்கு கூட்டிக் கொண்டு போய் உங்களை சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஆனா நாங்க வெளியில சாப்பிட இல்லாதானே, அதனால வீட்டையே எல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வந்து இப்ப சோத்துக்கு உட்கார்ந்துருக்குறோம்.
ஆ ஆ சாப்பாடு
சாப்பாட்டுக்கு பசிக்குதா எல்லாருக்கும்?
என்ன என்ன என்ன
பசிக்குதா?
ஆ
பசிக்க இல்லையா?
என்ன
கிரியா சட்டி பசிக்க இல்லையா? சாப்பாடு வேணாம். வேற யாருக்கு பசிக்க இல்ல?
எனக்கு பசிக்குது.
எல்லாருக்கும் பசிக்குதானே?
தண்ணி
எல்லாருக்கும் பசிக்குது. டீச்சர் எனக்கும் பசிக்குது. கேண்டீன் மூடிட்டீங்களா? பசியில இங்க மயங்கிடுவான். பூசணிக்காய் கறி வைக்க இல்லையோ? பூசுக்காய் கறி வைக்க இல்லையோ?
ரொம்ப வச்சுக்கோங்க.
ஆ, பூசுக்காய் வைக்க இல்லையோ? அது என்ன கறி?
பூசணிக்காய் பூசணிக்காய்
ஆ, என்ன கறின்னு சொல்லுங்க பாப்போம், பார்த்துட்டாக்கண்டு எனக்கு.
பூசணிக்காய் கறி, வடை,
கிழங்கு கிழங்கு மரவழி
பூசுக்கா கறியோ? பூசுக்கா கறி வேற.
பருப்பு கறி, பருப்பு சாம்பார்.
ஆ, பருப்பு சாம்பார். எத்தனை பருப்பாப்பா வந்துட்டு அதுக்கு? இந்த இவளுக்கு வரையில குழச்சி சாப்பிடுங்க.
போட்டு சாப்பிடணும், கறி சாப்பிடாம.
சதி என்ன
என்னண்டா அம்மா, இப்போ எங்களோட பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போங்கன்னு சொல்லி ஒவ்வொரு உறவுகளாக அதுக்கு சம்மதம் தெரிவித்து ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போக சொல்லி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்க கேட்ட மடுவுக்கு நிற்கிறோம். சந்தோஷமா எல்லாருக்கும்? எல்லாருக்கும் சந்தோஷம். உங்களுக்கு?
எனக்கும் சந்தோஷம். நான் இதுதான் இந்த வாழ்க்கையில முதலாவது தடவை இந்த மடுவுக்கு வந்தது. அதனால உங்களுக்கு முதல் நன்றியை சொல்லணும், என்னைய கூட்டிக் கொண்டு வந்ததுக்கு. அதுக்கு அடுத்ததாக எங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்ததுக்கு. இன்றைய நிலவு நிகழ்வுக்கு எங்கள் எல்லாரையும் இந்த மடுவுக்கு அழைச்சி செல்றதுக்கான நிதி உதவியையும் உணவுகளையும் வழங்கிய அந்த லண்டனில் இருக்கும் அக்காவுக்கு எமது நன்றி. அவருடைய ஆத்மா சாந்தியடைய நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். எங்கள் இல்லம் சார்பாகவும் நாங்கள் தனிப்பட்ட முறையிலும் அவன் ஆத்மா சாந்தியடைய வாழ்த்துகிறோம்.
பாய் எல்லாரும்.